السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اذهبا إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். இதுஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா, நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள். இன்னஹு தகா, நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். எனவே ஃபகூலா லஹு கௌலல் லையினா, நீங்கள் இருவரும் அவனிடம் சாந்தமாக மென்மையான சொல்லால் சொல்லுங்கள். லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா, அதனால் அவன் நல்லுபதேசம் பெறலாம் அல்லது அச்சம் கொள்ளலாம் என்பதாக அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த திருமறை வசனத்தின் மூலம் வரம்பு மீறியவனிடம் ஒரு அழைப்பாளர் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமானது மிருதுவான வார்த்தைகளும் நளினமான அணுகுமுறையும் என்பதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் வல்ல இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா உபதேசித்து காண்பிக்கின்றான். ஏன்னா ஒரு குற்றவாளியை நாம் குற்றமாகவே சித்தரிக்கின்ற பொழுது அந்த மனிதன் என்ன செய்யறான், மேலும் மேலும் தவறுகளின் மூலம் தவறுகளின் பக்கம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலைகள் உருவாகும். அதே நிலைமையில அவனிடத்துல அந்த குற்றவாளி இடத்துல நளினமான பேச்சுக்களின் மூலமாக அணுகுமுறையின் மூலமாக ரப்புல் ஆலமீனுடைய அந்த உபதேசங்களை எடுத்து வைத்தால் ஒன்று அவன் நல்லுபதேசம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும், அல்லது ஒரு அச்ச உணர்வு ஏற்படும். நாம் இவ்வளோ பெரிய ஒரு குற்றவாளியாக இருந்தும் கூட நம்ம இடத்துல இப்படி நளினமா நடந்துக்கிறாங்களே, நாம ஏன் இப்படி ஒரு குற்றவாளியா, ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு பாவியா நாம ஏன் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு அந்த மனிதனுடைய உள்ளத்துல ஏற்படும் என்பதற்காக வேண்டி ஒரு மனிதரிடத்துல ஒரு அழைப்பாளர் பேசக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனுடைய பேச்சுக்கள் மிருதுவான வார்த்தைகளும் நளினமான அணுகுமுறையும் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டி, ஃபிரௌன் என்பவன் வரம்பு மீறக்கூடியவனாக இருக்கிறான், அவனிடத்துல நீங்க என்ன செய்யுங்க, நளினமான முறையில நடந்து கொள்ளுங்க அப்படிங்கிறத அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா உபதேசிப்ப உபதேசித்ததை நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம். அந்த வகையில் குற்றவாளிகளை வெறுக்காமல் குற்றவாளியிடமும் நளினமாக பேசிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு வரலாறை நாம் காண்போம். அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வீட்டுக்குள் வருவதற்கு அனுமதி கேட்டார். அவரை கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் அந்த கூட்டத்தாரிலேயே மிகவும் தீயவர் என்று என்னிடம் என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவர் வர்றதுக்கு அனுமதி கேட்கிறாரு. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் அறிவிப்பா என்ன செய்றாங்க, அந்த மனிதரை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு சொல்றாங்க. அந்த கூட்டத்தார்களிலேயே இந்த மனிதர் மிகவும் தீய மனிதர் என்பதாக சொன்னாங்க. அவர் வந்து அமர்ந்த போது அவரிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, மலர்ந்த முகத்துடன் இதமாக நடந்து கொண்டாங்க. அந்த மனிதர் எழுந்து சென்றதும் நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டேன், யார சொல்லலா, அந்த மனிதரை கண்டதும் சில வார்த்தைகளை நீங்க சொன்னீங்க, இப்படிலாம் சொன்னீங்க, அதாவது அந்த கூட்டத்தார்களிலேயே இவர் மிகவும் மோசமானவர், தீயவர் என்பதாக நீங்க சொன்னீங்களே, ஆனா அவரிடம் மலர்ந்த முகத்துடன் இதமாக நடந்து கொண்டீங்களே என்று நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, யா ஆயிஷா, நான் கடுமையாக நடந்து கொண்டதை நீ எப்பொழுதாவது கண்டுள்ளாயா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் யார்கிட்டையாவது கடினமா நடந்து கொண்டது நடந்து கொண்டதை நீ எப்பொழுதாவது கண்டுள்ளாயா? எவரின் தீங்கை அஞ்சி மக்கள் அவருடன் இயல்பாக பழகாமல் விட்டு விடுகிறார்களோ அவரே மறுமை நாளில் அல்லாஹ்விடம் அந்தஸ்தால் மிகவும் மோசமானவராவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீய மனிதர்களிடத்திலும் கூட நல்ல பண்போடு பழக வேண்டும், அணுக வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, அப்படி அல்லாமல் இருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் அந்தஸ்தால் மிகவும் மோசமானவராக ஆகிவிடுவார். அதனால நான் அந்த நல்ல பண்புகளின் மூலமாக எப்படிப்பட்ட தீங்கான மனிதராக இருந்தாலும் தீயவராக இருந்தாலும் அவரிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொண்டேன் என்கின்ற அந்த பண்போடு நான் அனுப்பப்பட்டுள்ளேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டும் மூலமாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீய மனிதரிடம் நடந்து கொண்ட அந்த விதத்திற்கு என்ன செய்யறாங்க, விளக்கம் கூறினார்கள் என்பதை புகாரி ஷரீஃபில் நம்ம என்ன செய்யறோம், அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஒரு நடத்தை சரியில்லாதவர் தன் வீட்டுக்கு வரும்போது அவரை பற்றிய விழிப்புணர்வை தன் குடும்பத்திற்கு ஏற்படுத்தும். அதே சமயம் அவரின் குற்றத்தை காரணமாக வைத்துக்கொண்டு அவரிடம் வெறுப்பை காட்டுவதோ அவரை ஒதுக்கி வைப்பதோ தன் வழிமுறை அல்ல என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உலகில் வாழக்கூடிய எத்தனை மனிதர்கள் எத்தனையோ விதமான செயல்பாடுகள்ல இருப்பாங்க. ஒருத்தவங்க நல்லவங்களா இருப்பாங்க, சிலவங்க தீயவங்களா இருப்பாங்க. ஆனா எல்லாருடையத்திலும் நம்ம என்ன செய்யணும், அவர் தீய மனிதராக இருக்கின்றாரேயானால் அவரிடத்துல அந்த தீய விஷயத்தை நளினமா நளினமான முறையில எடுத்து சொல்லி அவரிடத்துல நம்முடைய பண்புகள்ல இஸ்லாமிய பண்புகள் எப்படி இருக்கின்றது, எப்படி அணுகுமுறையாக இருக்க வேண்டும், அதன் மூலமாக இறை எச்சம் பெறக்கூடிய மனிதராக அந்த தீய மனிதர் ஆகுவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு அழகான முறையில் உபதேசிக்கின்றது. அதனால தான் நம்ம என்ன செய்யக்கூடாது, உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் அவரை பார்த்து வெறு வெறுப்பை என்ன செய்யக்கூடாது, நம்ம காட்டக்கூடாது. அந்த குற்றவாளியாக இருந்தாலும், அதாவது ஃபிரௌன் மிகப்பெரிய கொடியவனாக இருந்தும் கூட அவனிடத்துல நளினமான முறையில நடக்க வேண்டும் என்பதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் உபதேசித்து அவன் என்ன செய்யலாம், ஒன்று நல்லுபதேசம் பெறலாம், இன்னொன்று அவன் அச்சம் பெறலாம். இவ்வளவு ஒரு குற்றவாளியா நம்ம இருந்தும் கூட நம்மளத்துல அவர்கள் நல்ல முறையில் நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற தன்மை எல்லா மனிதரிடத்திலும் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருமறை வசனமும் குர்ஆன் ஹதீஸ் நமக்கு ஒரு தெளிவான விஷயங்களை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல தன்மைகளை நம் அனைவருக்கும் தந்து, நல்ல பண்புகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து, வாழும் காலங்களில் சிறந்த மனிதர்களாக வாழ்வதற்கும் நாளை மறுமையில் அந்த உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கும் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.